வணக்கம், காந்திகேசன் பேசுகிறேன். எப்படி இருக்கீங்க? ஹாப்பி கிறிஸ்மஸ். கிறிஸ்மஸ்லாம் எப்படி போச்சு? எனக்கும் சில ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. அவங்கள விஷ் பண்ணேன். அவங்களும் ஓகே ரிட்டர்ன் பண்ணாங்க. அவங்களும் ஓகேன்னு அவங்க பொங்கலுக்கு பண்ணுவாங்க. நியர்பை கிட்ட இருந்துச்சுன்னா அவங்க வீட்டில் என்ன அந்த கிறிஸ்மஸ் கேக் தானே அது வரும். நம்ம வீட்டில் இந்த தீபாவளி பொங்கல் போது நம்ம வீட்டிலேருந்து போவோம். அதான் விஷயம். இதே ஆஃபீஸில் இருக்கும்போது கிறிஸ்டியன் ஃப்ரெண்ட்ஸு கண்டிப்பாக பார்ட்டி வைக்கணும். பார்ட்டி மீன் நாங்கள் வேறு எதுவும் இல்லைங்க. அன்றைக்கி அவன் தான் நைட் டியூட்டினால எங்களுக்கு பிரியாணி வாங்கி கொடுத்துருவான். டீ காஃபி எல்லா செலவும் அவங்க தான் ஏற்றுக்கணும். எங்கள் ஆஃபீஸில் இருந்த வரைக்கும் அப்படி தான். அதே மாதிரி நாங்களும் அதே மாதிரி செய்வோம். அதான். அப்புறம் ஒரு நண்பர் கேட்டிருந்தார், ஃப்ரெண்டு கேட்டான், என்னடா பிக் பாஸ் பற்றி எதுவும் போடலையான்னு. பிடிக்கலைங்க. ஏன்னா இந்த வாரம் ஒன்றுமே கிடையாது. அந்தந்த ஃபேமிலி வாரம் தான் வந்துட்டு அவங்கவுங்க வரும்போதே இந்த பிக் பாஸ் சொல்லி தான் அனுப்புகிறாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா வரவங்களும் இந்த அருணை டார்கெட் பண்ணுறாங்க. நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்களேன். வரவங்களாம் நீங்கள் அருணை பார்த்து நீங்கள் எப்படி கேட்டீங்க, நீங்கள் எப்படி கேட்டீங்கன்னு. ஏன்னா விஜய் சேதுபதி வந்து அருணை வந்து கேட்கறது நிறைய பேர் அகேன்ஸ்டாக சொல்லிட்டாங்க. நீங்கள் ஏன் ஒருத்தரே பேச விட மாட்டீங்க, பேச வராதவங்களே இவர் பேச வைப்பார். சரி உக்காருங்க, என்ன நீங்கள் என்ன சொல்கிறீங்க, சரி உக்காருங்க, கொஞ்சம் யோசனை பண்ணி சொல்லுங்கள் அப்படின்னு இவரே கொஞ்சம் இது பண்ணுறாரு. அதனால் இவர் வந்து அவர் பேச முடியலன்ட்டு வரவங்களெல்லாம் அட்டாக் பண்ண வைக்கிறாங்க. நேற்று கூட பாருங்கள், நான் பார்க்கறதில்ல, இந்த யூடியூப்பில் பார்த்தேன், அந்த கிளிப்பிங்ஸ் சொல்லுவாங்களே, அது சின்ன சின்ன இது, அதை பார்த்தேன். வரவங்க எல்லாருமே தீபக் வீட்டில் வந்தாங்க, அவங்க ஒய்ஃபு, அதே மாதிரி அந்த ஐ மீன் 4-5 பேர் வந்தாங்க. வரவங்களாம் அருணை தாங்க அட்டாக் பண்ணுறாங்க. அது நல்லா இல்லை பார்க்குறதுக்கு, கூட போர் அடிக்குது. என்ன இது, நம்ம தெரிஞ்சதானே, இத்தனை 7 சீசனில் பார்த்தோமே. அந்த கேட் திறந்தவொடனே ஒரு பாட்டு வைப்பாங்களாம், அப்படியே ப்ரீஸ்னுவாங்களாம், அப்படியே நிற்கணுமா, உடனே ஒரு பாட்டு, உடனே வரும்போது எல்லாம் ஓன்னு கத்தின்னு அம்மான்னு கத்தி, என்ன மிலிட்ரியில் இருக்கிறீங்க, ஏதோ நம்ம இந்தியா படையில் இருக்கிற மாதிரி அப்படியே. இப்போ வந்து என்ன மிஞ்சி போனால் எவ்வளோ நாள், ஒரு 3 மாதம் இருக்குமா, அவ்வளோதான். நீங்கள் விரும்பி தான் பணத்துக்காக தானே வந்திருக்கீங்க. பைசா போட்டு சாப்பாடு போடுறான், ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் கேம், இதுக்காக தான் வந்திருக்கீங்க. இதில் என்ன பெரிய ஃபேமிலி விட்டு வந்தேன் அப்படி இப்படின்னு பேசுறது. மற்றபடி ஒன்றும் இல்லைங்க. அது அதனால் அது பிடிக்கல. பார்க்கலாம் சனி ஞாயிறு என்ன சொல்கிறாரோ, யார் வெளியே போகிறது வருதுன்னு. அதே மாதிரி சௌந்தர்யாவை இவர் கேட்க மாட்டார் சேதுபதி, வாரங்களை வச்சு அட்டாக் பண்ண வைக்கிறார். ஏம்மா நீ வந்து சவுண்ட் இப்படி பேசுகிற, அவங்க அம்மா போய் கேட்குறாங்களாம், நீ இது மாதிரி நடந்ததை மறந்துடணும், நீ அதே ஞாபகம் வச்சு பேசுகிற. ஏன்னா நம்மால் என்னென்ன கேட்க முடியல அதை வரவங்க வச்சு இவங்க ஸ்கிரிப்டில் எழுதி கொடுப்பாங்க போல, இதை தான் நீ கேட்கணும், இதை தான் நீ பண்ணணும். அந்த விஷால் அவங்க அப்பா அவ்வளோ பேசுகிறாரு, எல்லோரும் கேட்குறாரு. அந்த பொண்ணு தர்ஷிகா அவன் லவ் பண்ண, அதை பற்றி ஒரு வார்த்தை கூட கேட்கல. ஏன்டா ஏன் நீ என்ன எதுக்காக வந்த, ஏன் என்ன வேலை பாரு, ஒரு வார்த்தை கேட்கல. கேட்டால் அவங்க அப்பா அவனு பேசாமல் இருந்தானா, இவன் பொண்ணு அப்பா எங்கள் டேடி வரலையா அப்படின்னு அவங்க அம்மாட்ட கேட்டானா. அப்புறம் திடீர்னு கதவு திறக்கிறான், அப்புறம் அவன் அப்பான்னு போய் சேர்த்து முடியும். இதெல்லாம் நம்ப முடியாது இருக்குது. இதெல்லாம் பார்க்கும்போது அந்த சாண்டி இதுதான் நல்லா இருந்தது. அந்த லாஸ்ட்லேயே அவங்க அப்பா வந்தார் பார்த்தீங்களா, அது உண்மையான இது. அவர் வரும்போதே இந்த லவ் ட்ராக் போச்சு, கவின் அண்டு லாஸ்லியா. அதை அவர் கண்டிச்சார், எதுக்காக வந்து, எதுக்காக வந்து, கிளம்பு கிளம்பு அப்படின்னு. அதை லைக் பண்ணோம். அதுக்கு அடுத்த சீசனில் இந்த பாலாஜியும் அந்த இன்னொரு பொண்ணு பேர், அவங்க அம்மா வந்து கேட்டாங்க, என்ன நீ அவன் பின்னாடியே சுற்றி நிற்கிறேன்னு. அப்படி ஒரு இது தான் நம்ம கேட்குறோம். அதை விட்டு விஷால் அவங்க அப்பா எல்லாரை பற்றியும் கேட்டார், அவங்க பையன் பண்ண தப்பு கேட்கல. இன்றைக்கி அந்த பொண்ணு தட்சிகா அங்கங்கே பேட்டி கொடுக்குது, நான் தான் ஏமாந்துட்டேன், உன்னை யார் நல்லா வந்த பொண்ணு 2 வாட்டி கேப்டன் இது. அதான் திடீர்னு அந்த பவித்ரா கூட அட்வைஸ் பண்ணான், நீ இது மாதிரி பண்ணுறது தப்புன்னு, எனக்கு தெரியும் நான் என்ன பண்ணுறேன்னு அப்படி இப்படின்னாங்க. அந்த வாரமே மூட்டை கட்டின்னு போயிட்டாங்க. அதான் விஷயம். அதனால் பிக் பாஸ் வந்து போருங்க, சனி ஞாயிறு பார்த்துலாம், என்னவா சொல்ல போகிறாரு அன்றைக்கி ஒரு நாள் பார்த்துக்கலாமே அப்படின்னு விட்டாச்சு. இப்போ நான் எதுக்கு பேசுறேன்னா, இந்த கிறிஸ்மஸ் வந்து எங்கள் காலத்தில், ஐ மீன் 1970 70 71லலாம் நாங்கள் அப்போ சிந்தாபேட்டில் தான் இருந்தோம். எங்கள் சிந்தாபேட்டில் தான் இருந்தோம். அப்போல்லாம் சைக்கிள் தாங்க. அப்போ வந்து ஸ்கூலில் வந்து 8th R 9th, ஆமாம் 8th படிச்சிருக்கேன் நினைக்கிறேன். ஆமாம் 7th R 8th படிப்போம். அப்போயே நாங்கள் வந்து இப்போ அந்த புள்ளைங்கன்றாங்கள்ல, அது மாதிரி நாங்கள் அந்த டைமில் பிள்ளைங்க. அப்போது சைக்கிளில் தான் எங்களுக்கு பெரிய வாகனம். சைக்கிளில் மெயினாக பலூன் கட்டியிருப்போம் அந்த வீலில். அதெல்லாம் இப்போதைய ஜெனரேஷனுக்கு தெரியாது, ஏன்னா எல்லாம் 2 வீலர் காலமாகிடுச்சு. அந்த பலூன் கட்டு சைக்கிளில் ஓட்டும்போது டப்ப டப்ப ஓடணும். பாக்கெட்டில் ஒரு 10 பலூன் வச்சுருப்போம். ஏன்னா அது எந்த நேரத்தில் வெடிச்சிடும், அந்த வீல் வராயும் போது வெடிச்சிடும். உடனே எந்த இடத்துல வெடிதோ அங்கே உக்காந்துட்டு மறுபடியும் நூல் பலூன்லாம் ரெடி பண்ணியிருப்போம். மறுபடியும் கட்டி அந்த அதுதான் சவுண்டு. எங்கள் சிந்தாப்பேட்டிலேருந்து நாங்கள் சைதாப்பேட்டை போவோம். அந்த சின்னமலை, ஐ மீன் கிண்டி கார்னர் இருப்பாங்க சின்னமலை சர்ச்சு, அங்கே போவோம். ஏதோ ஒன்று போகணும், சர்ச்சுன்னு கிடையாது, எங்களுக்கு என்னன்னு தெரியாது, இருந்தாலும் ஏதோ ஒரு கலாட்டா ஜாலியாக போகணும். ரோடெல்லாம் ரொம்ப லைட்லாம் போட்டு, அதாவது அந்த டைமில் கொஞ்சம் மவுண்ட் ரோடெலாம் கொஞ்சம் ஃப்ரீயாகவும் இருக்கும். கிறிஸ்மஸுக்கு எல்லாருமே அங்கே அந்த கோயில் தான் போவாங்க, அந்த சர்ச்சுக்கு. அது என்ன சாமி இதெல்லாம் தெரியாது, ஏதோ ஜாலியாக போவோம். நல்லா ஒரு 10-12 சைக்கிள் போவாங்க, எல்லாம் டபுள்ஸ் தான். இதில் சம்டைம்ஸ் வண்டி பஞ்சர் ஆகிடும். ஆனால் நிறைய சைக்கிள் பஞ்சர் கடை இருக்கும் வழியெல்லாம். அது அப்போ இருக்கிறவங்களுக்கு தெரியும். உடனே போய் நின்று 10 நிமிஷத்தில் போட்டுருவாங்க. 50 காசு அதுக்கு ஃபைன். சாதாரணமாக பஞ்சர் போட்டால் 35 பைசா தான். அது அர்ஜென்ட்டு பஞ்சர்னால 50 பைசான்னு கலெக்ட் பண்ணுவாங்க. ஓகேன்னு வாங்கிட்டு நேராக போயிட்டு அந்த சர்ச்சுக்கு போகிறதுக்கு சிந்தாபேட்டிலேருந்து சைதாப்பேட்டை எவ்வளோ தெரியுங்களா? சிந்தாப்பேட்டிலேருந்து மவுண்ட் ரோட் போகணும், மவுண்ட் ரோட்லேருந்து தேனாம்பேட்டை போகணும், தேனாம்பேட்டிலேருந்து ராயப்பேட்டை போகணும், ராயப்பேட்டையிலேருந்து நந்தனம் போகணும், நந்தனத்துலேருந்து தௌசண்ட் லைட் போகணும், தௌசண்ட் லைட்லேருந்து கொஞ்சம் ஆமாம் தௌசண்ட் லைட் தாண்டினா தான் அந்த நந்தனம் அதெல்லாம் வரும். அதுக்கப்புறம் சைதாப்பேட்டை வரும். சைதாப்பேட்டை தாண்டி தான் அந்த சின்னமலை, அந்த மலை மேலே ஒரு சர்ச் இருக்கும். அந்த Saint Thomas Mount church correct, அதுதான். அங்கே போவோங்க. அங்கே போயிட்டு சைக்கிள் பார்க் பண்ணிவிட்டு அது ஒரு ஜாலியாக போனால் அங்கே சரியான கூட்டம் இருக்கும். சும்மா அது ஒரு ஜாலி, போய் கும்பலாக எல்லாம் அப்படின்ட்டு அங்கே ஒரு அரட்டை அடிச்சுட்டு கையில் எல்லா கையிலும் எவ்வளோ இருக்குன்றீங்க, 50 காசு இருந்தாலே பெரிய விஷயம். அதை எடுத்து நேராக வருவோம். அந்த சைக்கிள் எடுத்துன்னு அப்படியே அந்த பக்கத்தில் கூவம் இருக்குது பாருங்கள், அங்கே வந்துடுவோம். வந்துட்டு அங்கே சுட சுட தோசை அந்த கறி மாதிரி ஏதோ கொடுப்பாங்க. அது என்ன கறின்னு தெரியாது, நல்லாயிருக்கும். மட்டன் சொல்லுவாங்க, மட்டன் கிடையாது, அது சம்திங் பீஃபாக கூட இருக்கலாம். ஏன்னா அந்த டைமில் அதெல்லாம் அது ஒரு ஜாலியாக எடுத்துக்கின காலம். அதெல்லாம் சாப்பிட்டு அதுக்கப்புறம் தான் வீட்டுக்கு வரும்போது மணி எப்படியும் 3 மணி 4 மணி ஆயிடும். வீட்டில் அன்றைக்கி மட்டும் நம்ம கண்டுக்க மாட்டாங்க, பத்திரமா போயிட்டு வா அப்படின்றாங்க. ஆனால் எங்கள் அம்மா மட்டும் கொஞ்சம் நோட் பண்ணே இருப்பாங்க, இவன் ஏன்னா அவன் வாழ்த்தனம் பண்ணுறானான்னு பார்த்துன்னு இருப்பாங்க. அதுக்கான பனிஷ்மெண்ட் அப்புறம் கொடுப்பாங்க, அன்றைக்கி கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு. அப்போ வந்து இந்த கிறிஸ்மஸ் மறக்க மாட்டோம். அதே மாதிரி நியூ இயர் டைம் இதே மாதிரி தான் சைக்கிள் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி தேங்காய் எண்ணெய்லாம் போட்டு, அப்புறம் தேங்காய் எண்ணெய் தான் இப்போ தான் க்ரீஸ்லாம் சொல்கிறாங்க, தேங்காய் எண்ணெய்லாம் போட்டு பிரேக்லாம் அப்படியே நல்லா டெஸ்ட் பண்ணிக்கின்னு டயர் டியூப்லாம் கரெக்டாக காற்றுதான்னு பார்த்துன்னு பலூன் தான் மெயினாக கட்டிக்கின்னு நியூ இயருக்கு மவுண்ட் ரோட் போவோம். அப்போ வந்து போலீஸ்கார பார்த்தா நிறைய போலீஸ்காரெலாம் இருப்பாங்க. போலீஸ் இப்போலாம் கான்ஸ்டேபிள் சொல்கிறோம். போலீஸ்காரை பார்த்து ஐ மாம்ஸ் அப்படி மாமா அப்படின்னுவோம். மாம்ஸ் இல்லை மாமான்னு தான் கூப்பிடுவோம். போலீஸ்காரன் இன்றைக்கி ஒரு நாள் உங்களை விட்டுறேன், நாலுலேருந்து வாங்க உங்களை பார்த்துக்கணும். ரொம்ப ஜாலி. ஏன்னா நியூ இயர் யாரும் அடிக்கக்கூடாது அப்படின்னு ஒரு இது, அது மாதிரி ஒரு ஜாலியாக இருக்கும். போலீஸ் எதுக்குன்னா எதுவும் கலாட்டாகாமல் இருக்குது. அப்போல்லாம் நிறைய இந்த ட்ரக்கு அதெல்லாம் கிடையாதுங்க. அது மாதிரி காலம் எங்கள் காலம். மிஞ்சி போனால் சிகரெட் பிடிப்பாங்க அவங்க, சிகரெட்டு பீடி இதுதான், வேறு ஒன்றும் இல்லை. மற்றபடி இந்த குடி பழக்கம் கூட அவ்வளோ இருக்காது. கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்த காலம். சும்மா ஜாலியாக கலாட்டா பண்ணுவோம். யாரை ஒன்றாலும் போயிட்டு திடீர்னு யாருன்னா அப்போல்லாம் காருன்றது ரொம்ப ரேர், டூ வீலரும் ரேர் தான், சைக்கிள் தான். சைக்கிள் ரிக்ஷா, மிஞ்சி போனால் அந்த கை ரிக்ஷா இதுதான் நிறைய இருக்கும். வராத சைக்கிள் ஓட்ட தெரியாதவங்க சைக்கிள் இதில் வருவாங்க, ஐ மீன் கை ரிக்ஷா அந்த சைக்கிள் ரிக்ஷாவில் வருவாங்க. பார்த்துட்டு யாராக தான் திடீர்னு போய் கை கொடுத்தோன்னு ஹாப்பி நியூ இயர் சொன்னோம். அவருக்கு கொடுத்தோன்னு யாரா அது அந்த பையன்னு பார்ப்பாங்க. பக்கத்தில் அவங்க ஒய்ஃபும் கொடுப்போம், பக்கத்தில் அவங்க பொண்ணுங்க அதுவும் கொடுப்போம். அதுவும் ஜாலி, அது எடுத்துப்போம். ஆனால் இவ்வளோ நியூ இயர் கொண்டாடுவோம். அப்போ வந்து சிந்தாதிரிப்பேட்டில் ஒரு போலீஸ்காரன் இருந்தாருங்க. உண்மையிலேயே அருமையான அது மாதிரி போலீஸுக்கு இன்னை வரைக்கும் நான் தேடுறேன், கிடைக்கல. அனுமந்தன் பேர், அவர் பேர் மலையாளி தான். அந்த அனுமந்தன்றது போலீஸ் ட்ரெஸ்ஸில் பார்த்தது ஏதோ 1-2 வாட்டி தான் பார்த்துருக்கேன். மற்றபடி அவர் ஃபுல் மப்டியில் தான் இருப்பார், கலர் ட்ரெஸ்ஸில் தான் இருப்பார். அப்போ வந்து இந்த சிந்தாதிரிப்பேட்டில் எந்த வித மியூசிக் ப்ரோக்ராம் நடக்கும், இந்த லைட் மியூசிக் ப்ரோக்ராம் இல்லையா, இந்த ஏபி ரமணன், we Chandran, Chandrabose. சந்திரபோஸ்லாம் நல்லா ஆளுங்க. அந்த ஏலே முத்தமான ஒரு பாட்டு, அந்த ஒரு பாட்டு நான் அடிக்க முடியாது. அவரெல்லாம் எங்கே போனாங்கன்னு தெரில. அதுக்கப்புறம் அவருக்கு என்ன ஆனாலும் தெரில, அதான் விஷயம். எஸ்எஸ் இவர் ஏவி ரமணன் அவங்க ஒய்ஃப் உமா இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் அவர் பேட்டிலாம் கூட பார்த்தேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவங்களாம். ஏன்னா நாங்கள் நிறைய பேசியிருக்கோம். ஏவி ரமணன், வி சந்திரன், அதே மாதிரி அதான் சந்திரபோஸ், அப்புறம் கங்கை அமர்லாம் கொஞ்சம் காஸ்ட்லியான ஐட்டம். சங்கர் கணேஷ் ரொம்ப ஜாலியாக பேசுவாங்க. அவங்களாம் எங்கள் சிந்தாபுரத்துலலாம் நிறைய மீட்டிங் போட்டிருக்காங்க. அதான் பாட்டு கச்சேரி. அந்த போஸ்டரை ஒட்டுவாங்க. ஒட்டிட்டு இந்த கோயில் திருவிழாவை முன்னிட்டு இந்த லைட் மியூசிக் அப்படின்னு போட்டு எல்லாம் அன்பளிப்புன்னு போட்டு இந்த பேரெல்லாம் போட்டுன்னு வந்துட்டு காவல்துறை அப்படின்னு போடுவாங்க. அதோடு நிறுத்த மாட்டாங்க, அனுமந்தன் அப்படின்னு போட்டுருவாங்க. அவ்வளோதான். அந்த பேரை பார்த்தோன்னே அப்படியே சைலண்ட்டாயிரும் ஜனங்க. அவர் எப்படின்னா, இந்த நம்ம யார் நம்ம விக்ரம் படத்தில் பெட்டக்ஸ்லேயே போட்டுவிடுவாங்க. இந்த வடிவேல் ஒன்று லுங்கி கட்டின்னு பெட்டக்ஸ் போடுவாங்க பாருங்கள், அதை மாதிரி போலீஸ் அவர் யாரும் அவர் எதிர்க்க லுங்கி மடிச்சு கட்டினோன்னா பட்டுன்னு போடுவார். யாரும் அவர் ஒன்றும் கேட்க முடியாது. காரணம் கை சுத்தங்க, எந்த லஞ்சம் வாங்க மாட்டார். டீ சாப்பிட்டா கூட 7 பைசா 8 பைசாவை சாப்பிட்டா கூட கொடுத்துருவார். இவர் ஒரு டீ கடையில் போய் டீ சாப்பிட்றோன்னா அந்த டீ கடைக்காரன் அவ்வளோ பெருமை, உடனே டீ எல்லாம் மாற்றுவார். அங்கே உக்காந்துருக்கெல்லாம் எழுந்துப்பாங்க, ஏ உட்காரியா அப்படின்ட்டு இவரும் போயிட்டு உக்காந்து ஜென்ரலாக பேசுவார். டியூட்டியில் மட்டும் அப்படி இருப்பார். ரொம்ப பிடிச்ச போலீஸ்காரர் அவர். பசங்க இப்போ எங்களுக்கெல்லாம் நல்லா ஃப்ரெண்டு மாதிரி, டேய் பார்த்து போங்க கலாட்டா போங்க. அவர் பார்த்தாலே கொஞ்சம் பயம், ஏன்னா எந்த நேரத்தை எப்படி வேணால் அடிச்சுடுவார். அதை பற்றி மனுஷன் கவலையே பட மாட்டார். அனுமந்தன் அவர் இப்போது கண்டிப்பாக இருக்க மாட்டார். ஏன்னா நான் சொல்லும் போதே அவருக்கு எப்படியும் 30 35 இருக்கும். இப்போ இருப்பாரா சந்தேகம் தான். அந்த மாதிரி அவர் மறக்க முடியாத போலீஸ்கார் அனுமந்தன். இது ஏன் நான் சொல்கிறேன்னா, ஒரு திடீர்னு இந்த கிறிஸ்மஸுக்காக என் இனிய ஸ்வீட் மெமரிஸ் அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். அது மாதிரி அதுக்கப்புறம் அது மாதிரி ஜாலியான கிறிஸ்மஸ் ஆஃபீஸில் போகும்போது இருந்ததுங்க. ஏன்னா அப்போல்லாம் கிறிஸ்மஸ் போது சில பேர் இந்த ட்ரிங்க்ஸ் பண்ணுறவங்க ஜாலியாக இருப்பாங்க. அதெல்லாம் நைட் டியூட்டி தானே, 12 மணி ஆச்சுன்னா எல்லாம் அந்த ட்ரீட் கொடுப்பாங்க. அது இதுன்னு ஒரே கத்திக்கின்னு கிறிஸ்மஸ் அப்போ பட்டாசு வச்சுக்கின்னு டியூட்டியும் பார்ப்போம். எந்த காரணத்துக்கும் டியூட்டி மிஸ்ஸே ஆகாது, கரெக்டாக வேலையில் இருப்போம். அதனால் யாரும் எந்த பெரிய பெரிய ஆஃபீஸர் வந்தால் கூட கண்டுக்க மாட்டாங்க. வேலை நடக்குதா அவ்வளோதான். ஏன்னா அவங்க வரும்போதே எந்த ஆஃபீஸரும் ஃபோன் பண்ண வரவே மாட்டாங்க. அவங்களுக்கு தெரியும் நிலைமை எப்படி இருக்குன்னு. ஃபோன் பண்ண திடீர்னு சடன் விசிட் வந்து எப்போனா இந்த ட்ரெயினில் போகணும், இப்போ பிஎம்ஜி போகிறான்னு வைங்களேன், அவங்க ட்ரெயினில் போகும்போது அந்த ட்ரெயின் லேட்டுன்னு போது சரி எங்கே நியர்பை யாருனா ஆஃபீஸ் இருக்கான்னு கேட்பாங்க. அந்த டைமில் வந்து நுழைவாங்க. ஆனால் அவங்க வரத்துக்குள்ளே எங்களுக்கு மெசேஜ் வரும், நாங்கள் கொஞ்சம் அலர்ட் ஆகிடுவோம். அதுதான் விஷயம், வேறு ஒன்றும் இல்லை. மற்றபடி ஜாலியாக இருந்த காலம். கொஞ்சம் யோசனை பண்ணேன், சரி இதை பற்றி பேசணும் அப்படின்னு. ஏன்னா ஃப்ரெண்டு ஒருத்தர் பிக் பாஸ் பற்றி கேட்டார்ல, அதுதான் பண்ணேன். பிக் பாஸ் வந்து சனி ஞாயிறு பார்த்துலாங்க, இன்றைக்கி கூட பார்க்குற மாதிரி இல்லை, ஒன்றும் இல்லை, போர். அவங்கவுங்க ஃபேமிலி வராங்கன்னு. இதில் வேறு தான் நம்மளுக்கு ரிசல்ட் தெரிஞ்சு போச்சு. ஆகுனா அந்த முத்து தான் வின்னர்னு சொல்லிட்டாங்க. எல்லாருமே வரவங்கன்னே நீங்கள் தான் வின்னர். அவன் தீபக் பையனே சொல்கிறான் இவர் தான் வின்னரை போல்டுன்னு. அப்படி இருக்கும்போது தெரிஞ்சு இப்போ நீ தான் ஹீரோன்னு தெரிஞ்ச பிறகு அப்புறம் என்னத்துக்கு?
இது சுவாரஸ்யம் இல்லாத கேம் மாதிரி இருக்குது, ஏதோ ஓடுது, அவ்வளோதான். அதனால் இப்போ எல்லாமே அந்த நெக்ஸ்ட் வீக் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா பெட்டி வைக்கும்போது யார் எடுக்கிறாங்களோ அவங்க பழைக்க தெரிஞ்சவன்னு எடுத்துக்கலாம். பெட்டி எடுத்துகிட்டு அதில் இந்த சம்பளத்தோட அந்த பெட்டி 5 லட்சம் 10 லட்சம் அது ஒரு பெனிஃபிட், அவ்வளோதான். மற்றபடி நோபடி யாருக்குமே இது இல்லை. முத்து ஒன்லி வின்னர்னு சொல்கிறாங்க, அதான் விஷயம். ஓகே, மீண்டும் சந்திப்போம். வேறு ஒன்றும் இல்லை, பேசுறதுக்கு தான். ஓகே.